நம்ம எல்லாருக்குமே சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும் இல்லையா? சில சமயம் அது நம்மளையே கண்ட்ரோல் பண்ற மாதிரி தோணும். அந்த பிடியிலிருந்து எப்படி விடுபடுறது? நம்ம வாழ்க்கைய எப்படி திரும்பவும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது? வாங்க, நம்ம பழக்க வழக்கங்களோட ஆழமான மெக்கானிக்ஸ பத்தி இந்த பகுதியில நம்ம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த ஒரு சுவாரஸ்யமான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், நம்ம உடம்பு ஏன் ஒரு கம்ப்யூட்டரை விட ரொம்பவே அட்வான்ஸ்டுன்னு சொல்றோம்? ஏன்னா நம்ம உடம்பால எந்த ஒரு மாற்றத்துக்கும் தன்னைத்தானே பழக்கப்படுத்திக்க முடியும். இந்த ஒழுக்கத்தை கத்துக்கிற சக்தி தான் நம்ம உடம்ப ரொம்பவே ஸ்பெஷல் ஆக்குது.
பாருங்க, ஒரு பழக்கம் உருவாகுறதுங்கிறது ரொம்பவே இயற்கையான ஒரு விஷயம். சொல்லப்போனா நாம திரும்ப திரும்ப என்ன செய்யறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது. இது நம்ம உடம்புக்குள்ளேயும் சரி, நம்மள சுத்தி இருக்கிற உலகத்திலையும் சரி, ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு அடிப்படை விதி.
நம்ம வாழ்க்கையே ஒரு ரிதம் மாதிரி தான். அதாவது திரும்ப திரும்ப வர்ற சுழற்சிகளால ஆனது. தினமும் சூரியன் உதிச்சு மறையுது, வாரம் வாரம் சில விஷயங்களை செய்றோம், வருஷா வருஷம் சில கடமைகளை செய்றோம். இது எல்லாமே நம்ம கிட்ட ஒரு ஒழுக்கத்தை உருவாக்குது. உதாரணத்துக்கு இஸ்லாம்ல பாத்தீங்கன்னா தினமும் அஞ்சு வேளை தொழுக, வாராந்திர நோன்பு, வருடாந்திர ஜக்காத்துன்னு நம்ம வாழ்க்கையோடவே இந்த ஒழுக்கத்தை இணைச்சிருக்காங்க. இது நம்மள ஆன்மீக ரீதியா ரொம்பவே பலப்படுத்துது.
இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட். நம்ம உடம்பு ஒரு அற்புதமான மிஷின். நீங்க எதை தொடர்ந்து செய்றீங்களோ, அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, உங்க உடம்பு அதுக்கு பழகிடும். கொஞ்ச நாள்ல அதுவே உங்க இயல்பா மாறிடும். ஆனா இங்கதான் ஒரு சிக்கலே இருக்கு. இந்த திரும்ப திரும்ப செய்யற பழக்கம் சில சமயம் நமக்கு எதிராவே திரும்பிடும். அது எப்படி நமக்கு தெரியாமையே ஒரு பொறிய உருவாக்குதுன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
கெட்ட பழக்கங்கள் எப்படி ஆரம்பிக்குதுன்னு புரிய வைக்க இந்த எலி பொறி உதாரணம் ரொம்பவே சரியா இருக்கும். நாம எப்படி ஒரு எலிய பிடிக்க சீஸ் வைப்போமோ, அதே மாதிரிதான் ஷைத்தான் சின்ன சின்ன ஆசைகளை காட்டி நம்மள ஒரு பெரிய வலையில சிக்க வைக்கிறான்.
பாருங்க, ஒரு கெட்ட பழக்கம் ரொம்ப சாமர்த்தியமா உருவாகுது. முதல்ல சும்மா வா, வந்து எங்க கூட உட்காருன்னு ஒரு சாதாரண அழைப்பு வரும். அப்புறம் நீங்க அங்க இருக்கிறதாலே அந்த சூழல் உங்களை பாதிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா நீங்க முதல் முறையா அதுல பங்கெடுப்பீங்க. அவ்வளவுதான், பொறி மூடிக்கும். கடைசில அது உங்களால தவிர்க்க முடியாத ஒரு பழக்கமா மாறி உங்களை சிறப்புடிச்சிடும்.
இதுல சும்மா அங்க இருக்கிறது எவ்ளோ ஆபத்தானதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு சிகரெட் பிடிக்கிறவங்க பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு, அதாவது பாசிவ் ஸ்மோக்கர்ஸ்க்கு, சில சமயம் பிடிக்கிறவங்கள விட அதிக பாதிப்பு வரும்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நாம ஒரு கெட்ட சூழல்ல நேரடியா பங்கெடுக்கலனாலும் அங்க இருக்கிறதே நம்மள பாதிக்கும்.
சரி, இப்போ இந்த பொறையில இருந்தெல்லாம் எப்படி வெளியே வர்றது? கெட்ட பழக்கங்களை உடைக்கிறதுக்கான சில பிராக்டிக்கலான வழிகளை இப்போ பார்க்கலாம்.
மாற்றத்துக்கான சக்தி உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு தேவை நூறு சதவிகிதம் மன உறுதி. நீங்க ஒரு விஷயத்தை நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அதை இந்த நிமிஷமே நிறுத்த முடியும். நாளைக்கு இல்ல, அடுத்த வாரம் இல்ல, இப்போதே.
ஒரு கெட்ட பழக்கத்தை அப்படி தூக்கி எறிஞ்சிட முடியாது. அந்த இடத்த காலியா விடக்கூடாது. அதை விட முக்கியம், அந்த நேரத்தையும் சக்தியையும் நல்ல விஷயத்த வச்சு நிரப்பணும். உதாரணமா, தேவையில்லாம சோஷியல் மீடியால நேரத்தை வீணாக்குறதுக்கு பதிலா குரான் ஓதலாம், திகிர் செய்யலாம், அல்லது ஏதாவது நல்ல விஷயத்த கத்துக்கலாம்.
மன உறுதியை மட்டும் நம்பி இருக்க முடியாது, நம்மளோட சூழலையும் மாத்தியே ஆகணும். உங்களை தூண்டி விடுற நண்பர்கள், இடங்கள், ஏன் உங்க ஃபோன் நம்பர் கூட தேவைப்பட்ட எதை வேணும்னாலும் மாத்துங்க. உங்களுக்கு நல்லது செய்ய ஊக்கப்படுத்துற ஆட்களோட பழகுங்க.
இவ்ளோ முயற்சி செஞ்ச பிறகும் சில சமயம் நாம சறுக்கிடலாம். அப்படி நடக்கும்போது துவண்டு போக தேவையில்லை. அந்த சறுக்கலை எப்படி ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்கலான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்படி சறுக்கும்போது மனசுக்குள்ள என்ன தோணும்? அச்சச்சோ, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா, எல்லாம் வீணா போச்சுன்னு ஒரு விரக்தி வரும் இல்லையா? ஆனா அந்த எண்ணம் எவ்ளோ தப்புன்னு இப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்க.
நிச்சயமா இல்ல. நீங்க முதல் இடத்துக்கு திரும்ப போகல. உண்மையான முன்னேற்றம் எதுல இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு தடவை சறுக்குனதுக்கும் அடுத்த தடவை சறுக்குனதுக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியில தான் இருக்கு. அந்த இடைவெளி அதிகமாகிட்டே போறதுதான் உங்க உண்மையான வெற்றி.
இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். முன்னாடி ஒரு மாசத்துல செஞ்ச தப்ப இப்போ ஆறு மாசம் கழிச்சு செய்றீங்கன்னா அது எவ்ளோ பெரிய முன்னேற்றம். அதுவே அடுத்த முறை ஒரு வருஷம் கழிச்சு நடந்தா அது இன்னும் பெரிய வெற்றி. சோ பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல, முன்னேறினா போதும்.
பாருங்க, இந்த மேற்கோள் அதான் சொல்லுது. நீங்க விழுந்தாலும் எழுந்து நில்லுங்க. அந்த தவறுகளுக்கு இடையேயான இடைவெளி பெருசாகிட்டே போகுதா? அப்போ நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. அது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம்.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைய வாழ்றதோட உண்மையான குறிக்கோள் என்ன? அதுக்கான பரிசு என்னன்னு கடைசியா பார்க்கலாம். இந்த ரெண்டு பாதையையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒழுக்கம்னா ஏதோ கட்டுப்பாடு, ஜெயில் மாதிரி நினைக்க வேண்டாம். ஒழுக்கம்தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் முக்கியமான விஷயங்கள்ல கவனத்தையும் கொடுக்குது.
ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம ரொம்ப பெரிய விஷயங்களை செய்யணும்னு அவசியம் இல்ல. சின்ன சின்ன நல்ல செயல்களா இருந்தாலும் அதை தொடர்ந்து விடாம செய்யறதுதான் ரொம்பவே சிறந்தது. அதுதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தண்ணி சொட்டு தொடர்ந்து ஒரு பாறை மேல விழுந்துகிட்டே இருந்தா அந்த பாறையில கூட ஓட்ட போட்டிடும். அதே மாதிரி உங்களோட சின்ன சின்ன தொடர்ச்சியான முயற்சிகள் கண்டிப்பா ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்க உங்களுக்கு உதவும். அது உங்களை ஆன்மீக ரீதியாகவும் உயர்த்தும்.
அப்போ இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க மாற்றத்துக்கான பயணத்துல இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போற அந்த முதல் சின்ன துளி எதுவா இருக்க போகுது? யோசிச்சு இன்றே தொடங்குங்க.